பொண்ணுத்தாய், எம்மாடி பொண்ணுத்தாய். யாரு, என்ன வேணும்? போன மாசம் பக்கத்து வீட்ல புதுசா குடுத்தனம் வந்தோம்ல, அவங்க தான். ஓ, கருப்பு நீங்க தானே? ஆமா ஆமா. சொல்லுப்பா, என்ன விஷயம்? கொஞ்சம் தண்ணி முடிஞ்சிட்டு. சரி. லாரி வேற வரல, 2 நாள் ஆகுது, தண்ணி இல்ல, தேவைப்படுது. கொஞ்சம் ஒரு குடம் கொடுத்தனா நல்லா இருக்கும். அடா என்னம்மா நீ, எங்களுக்கே தண்ணி இல்ல, கொஞ்சம் வேற எங்கேயாவது கேட்டுக்கோமா. கொஞ்சம் குடுங்கப்பா. இல்லம்மா, வேற இடத்துல கேட்டுக்கோ. அடிப்பாவி, தண்ணிய வச்சுக்கிட்டே கொடுக்க மாட்டேங்கிறியே, இவ்ளோ மனசு செத்த கல் நெஞ்சக்காரியா நீ? மக்கா, ஏன்டி மக்கா, அடியே உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்னம்மா, சொன்னாதானே தெரியும்.
உன் அத்தைக்காரி பக்கத்துல புதுசா குடுத்தன வந்திருக்காவுல.
ஆமா ஆமா, கற்பகாக்கா.
அவக தண்ணி வரலன்னு கேட்டாக.
சரி.
உன் அத்தை இருந்துகிட்டே இல்லன்ட்டால.
என்னம்மா சொல்ற?
ஆமாம்ல, பாவம்ல, நீயாவது தண்ணிய கொடு இந்த வாளிய மொண்டு.
சரி சரி, இந்த வாரம் என் அத்தை வேணும்லாம் சொல்லியிருக்காது. இந்த தண்ணியை மொண்டு தூக்கி கொடுக்க கூட நோக்காடா இருக்கும், அதுக்கு தான் சொல்லியிருக்கோம். அந்த அளவுக்கு அது கெட்டதெல்லாம் இல்ல.
சரிம்ல, நீயாவது குடு. சீக்கிரம் போம்ல, போயிட போறா.
அட கருப்பு காக்கா, கொஞ்சம் நில்லுங்க.
சொல்லு பெரிய பொண்ணு.
அக்கா, அத்தை சரியா பாக்கல, நான் தான் பார்த்தேன். இந்தாங்க தண்ணி கொண்டு போங்க. என்கிட்ட இருந்து தரேன், கொஞ்சம் எடுத்துட்டு போங்கக்கா.
ரொம்ப நன்றிம்மா, நீ நல்லா இருப்பம்மா.
வேணும்னா கூட கேளுங்கக்கா, புடிங்க.
இல்லப்பா, நீ இது தந்ததே போதும்.
ம் சரி, இந்தாங்கக்கா.
எங்கடி போயிருந்த? சும்மா வெளியில தான் சுத்த போயிருந்தேன். எப்ப பாரு ஊர் சுத்திக்கிட்டே திரி. என்னம்ல இருந்தாப்புல முகத்தை சோர்வா வச்சிருக்க? பாத்ரூம் வருதுமா, வந்து பேசுறேன். அதுக்கு எதுக்கு? வந்தா போ. வர வர. முடியலமா? ஏண்டி மக்கா, என்னாச்சு? வயித்த கலக்குது. வயித்த கலக்குதா? ஏன் தெரியலமா. வரமா நில்லுமா, திருப்பி வயித்த கலக்குது, பாத்ரூம் போயிட்டு வரேன். மருமவளே, மருமவளே. அட பாதகத்தீங்களா, என் பொண்ணுக்கு அங்க வயித்தால போயிட்டு இருக்கு. அம்மையும் மவளும் உட்கார்ந்து சிப்ஸா சாப்பிட்டு இருக்கீங்க, நல்லா கருக்கு முறுக்குன்னு. அமந்தி மருமவளே. அடடா வா பொண்ணு தாய், வேணுமா சிப்ஸ்? சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கு.
ஆமா அத்தை, நான் தான் பொரிச்சது.
வீட்லயே சுத்தமான எண்ணெயில பொரிச்ச சிப்ஸ். நீங்க பேசுனது போதும், கொஞ்சமாவது நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க. என்ன? அங்க என் மவளுக்கு வயித்தால போயிட்டு இருக்கு.
அவளுக்கு போறதுக்கு நாங்க என்னத்த செய்ய முடியும்?
மனசாட்சியே இல்லாம சாப்பிட்டு இருக்கீங்களே. எனக்கு லட்சியம் நினைச்சா என்னாச்சும் ஏதாச்சும்னு பயமா இருக்கு. ஒரு கவலையும் இல்லாம சிரிச்சுக்கிட்டே சாப்பிடுறீங்களே அம்மையும் மவளும். அம்மா தாயே நிறுத்துமா, நீ தயவு செஞ்சு ஓலை மட்டும் விட்டுறாத. வாமா போய் என்னன்னு பாப்போம். வாம்ல மக்கா, போய் ஒரு எட்டு பாத்துருவோம். இல்லன்னு வை, உன் அத்தைக்காரி ஊரே கூப்பிட்டுருவா.
சரி வாமா. என்னம்மா நீயா பாம்பு போட்டது?
ஐயோ நான் இல்லடி மக்கா. என்னடி மக்கா எப்படி இருக்கு? எம்மா என்னால முடியலமா ஒரு கட்டத்துல. எது முடியலையா? ஆமா அண்ணி, காப்பாத்துங்க அண்ணி. வயித்த கலக்கி பாத்ரூம் மேல பாத்ரூம் போய் இதோட 15 தடவை.
எது 15 தடவையா?
ஐயோ நான் என்ன செய்வேன் சம்மந்தி, மருமவளை எப்படியாவது என் மவளை காப்பாத்தி கொடுத்துருவேன். இந்த தடவை பெரிய இடத்துல வேற முடிச்சு கொடுக்கணும்னு இருக்கு. இந்த நேரம் பார்த்து என் மவளுக்கு இப்படி ஆகுது.
சரி கவலை வேணாம், டாக்டர் கூப்பிட்டுருவோம்.
சீக்கிரம் அண்ணி, முடியல. உனக்கு முடியலங்கிறது நீ விடுற அந்த நாத்தத்திலேயே தெரியுது லட்சு.
ரொம்ப பேசாதீங்க ஆண்டி, ஏதோ உலகத்திலே நான் மட்டும் தான் விடுற மாதிரி. நீங்க எல்லாம் விட்டதே இல்லையா? அதாடி மக்கா, வாய் இருக்குனே என்னென்னவோ பேசாதடி கோமதி.
அம்மா, அமைதியா இருமா.
நான் ஒண்ணும் சொல்லிடுதலப்பா உங்களை. ஆஹா, ஏடி மக்கா, என்ன வரமா? இந்த லட்சுக்கு இந்த ரணகளத்திலயும் கீழ் இழுப்பு வேற. மருமவளே, ஏதாச்சும் பண்ணு சீக்கிரம். அவளை பார்த்தாலே பாவமா இருக்கு, அவளால முடியல, காப்பாத்து.
சரி சரி, டாக்டருக்கு உடனே போன் போட்டு சொல்றேன்.
ஓஹோ, கோடி.
கடவுளே, வந்துட்டியா? இல்லாம தான் வீடு நிம்மதியா இருந்தது.
நான் வந்ததும் தொல்லையா இருக்குமே, அப்படிதானே?
உனக்கே தெரிஞ்சா சரிதான். சரி சரி, வந்துட்ட, என்ன வேணும்?
வேற என்ன, சோறு தானே கேட்பேன்.
சோறு தான் சாப்பிட்டல்ல.
சாயங்காலம் ஆயிட்டு ஒரு டீ போண்டா பஜ்ஜின்னு போட்டு குடுக்கலாம்ல, மாமனை கவனிக்கலாம்ல.
நீயே குடிக்கார பையன், உன் மூஞ்சிக்கு கவனிப்பு ஒரு கேடு. தூ. சரி சரி, என்ன வேணும் சொல்லு.
எனக்கு பெருசா மரியாதைலாம் ஒண்ணும் வேணாம்மா, பஜ்ஜி போண்டாலாம் ஒண்ணும் வேணாம். குடிக்க சூடா ஒரு தண்ணி கொடுத்தா போதும்.
தண்ணியா?
தண்ணினா டீ.
ஓ, காப்பியா?
எது காப்பியா?
இல்ல, இஞ்சி தட்டி போடணும்ல, கஷ்டம்ல. இதுவே காப்பினா பவுடரை போட்டு இறக்கிடலாம்.
எதையோ போய் இறக்கி கொண்டு வா, ஓடு.
வர வர. சரி, அம்மா வேற பாத்திரத்தை எதையும் எடுத்தே வைக்கல, எல்லாத்தையும் அங்கன அங்கனே வச்சுட்டு போயிருக்கு. மூஞ்சிக்கு இதை தேய்ச்சி காப்பியை வேற போட்டு கொடுக்கணும், என்ன பண்றது? ஆத்தி, காப்பி தூள் இல்லையே.
நம்மா காப்பி அங்க கொதிச்சிட்டு இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்போ என்ன வேணும்?
காப்பி போடலாம்னு போனேன்.
கேஸ் முடிஞ்சிட்டா?
ஐயா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லல.
அப்போ சொல்லு, சொன்னாதானே தெரியும். கண்டிப்பா ஏதோ ஒண்ணு சொல்லி சொதப்பி இருக்க, சொல்லு.
காப்பி பவுடர் இல்லம்ல.
ஓ, அதானா, நான் வாங்கிட்டு வரேன்.
<laughs> சீக்கிரம் போ, இவன் வரத்துக்குள்ள உட்காந்துப்போம். என்னால இவ்ளோ சீக்கிரம் வந்துட்ட?
உன் மாமா எப்போ ஸ்பீடு தானே. புடிமா உன் காபி பவுடர்.
<laughs> கெட்டிக்கார பையன் என் மாமன், எள்ளுனா எண்ணெயா நிப்பான்.
ஆமா ஆமா, அடுத்து என்ன வேணும்னாலும் கேளு.
அடுத்து பால் இல்ல.
சொல்லுவேன்னு தெரியும், அதான் பால் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அட பாவி, எல்லாத்துக்கும் ஆன்சர் வச்சிருக்கானே பட்டு பட்டு.
இந்த அப்படி போ.
அடுத்து
சக்கரை தானே, இந்தா. வேற என்னென்னலாம் இல்லையோ, இன்னும் தேடி புடிச்சு வந்து சொல்லு, வாங்கி தரேன்.
போதையா போட்டுட்டு வரேன்.
போ போ.
ஏதாச்சும் சொல்லி தப்பிக்கலாம்னு பார்த்தா முடிய மாட்டேங்குதே.
அதெல்லாம் ஒண்ணும் முடியாது, அதுவும் இந்த ஆட்டோ சங்கர் கிட்ட ஒண்ணும் நடக்காது.
ஆத்தி, எல்லாம் சொன்னோம், கேஸே இல்லையே. <laughs> எல்லாம் வாங்கிட்டு வந்தியே, இப்போ காப்பி போடுறதுக்கு கேஸ் இல்லையப்பா.
கேஸ் இல்லையா, அவ்வளவுதானே, வரேன்.
கேஸ் என்ன பல்லி மிட்டாயா? நான் கையோட வாங்கிட்டு வரதுக்கு.
நான் வரேன்டி.
எப்படி? ஐயோ, எனக்கு ஒண்ணும் புரியலையே. இந்த ஆள் கிட்ட எதை கேட்டா எடுக்க முறுக்காவே பதில் வருது.
யோ யோ, நில்லுப்பா.
எனக்கு வேணாம் தாத்தா, அந்த ஆளுக்கு வேணாமா.
பாரு, போடுறதுக்கு முன்னாடி சொன்னா என்ன, போட்ட பிறகு வேணான்ட்டு போறான் பாரு. எவ்வளவு திமிரு பிடிச்சவனா இருப்பான்.
சரி விடுங்க தாத்தா, வேற கஸ்டமர் வந்தா கொடுத்துருங்க. ஐயா, 2 கப்பு டீ.
பார்சலா குடிக்கவா?
பார்சலே தந்துரு.
அப்போ நான் புடி, இப்பதான் போட்டது. அம்மா வீட்டுல என்னாச்சு?
அவன் பொண்டாட்டி செத்துட்டா. கூடு. நல்ல காலத்திலேயே அவ வேலை செய்ய மாட்டா, இதுல டீ வேற எங்க போட்டு தருவா?
அடப்பாவி.
ஆமா புடி, காப்பியா வாங்கிட்டு வந்துட்டேன்.
என்னயா?
இத ஊத்தி குடுத்தா மட்டும் போதும்.
கேஸ்?
இங்க புடி, காப்பிய கிளாஸ்ல ஊத்தி குடு. இதுல நைட்டுக்கு சாப்பாடு செய்.
இதுதான் கேஸா? ஏது?
அதெல்லாம் எதுக்கு உனக்கு? என் ஃப்ரெண்டு வீட்ல இருந்து வாங்கிட்டு வந்தேன். இப்ப அட்ஜஸ்ட் பண்ணி செய். இன்னும் 2 நாள்ல கேஸ் வந்துரும். நீ என்ன சொன்னாலும் தப்பிக்க முடியாது.
அட பாவி.
<laughs> நான் உன் புருஷமா. நீ 4 அடி பாஞ்சா நான் 8 அடி பாய்வேன்.
ம், ம், ம். குடு.
புடி புடி, எல்லாம் கொண்டு போ. இதுக்கப்புறம் வீடே காலினா சொல்லு, அதையும் பாத்துடலாம்.
Yes, doctor Karthik here. சொல்லுங்க, என்ன வேணும், என்ன பிரச்சனை? டாக்டர், உங்களை வந்து பார்க்க வரணும் டாக்டர். வரலாமா? தாராளமா வரலாம், வாங்க. என்ன பிரச்சனை? லூஸ் மோஷன் பிரச்சனை டாக்டர். எது லூஸ் மோஷன்? அப்போ உடனே வாங்கம்மா. இதோ on the way doctor.
என்னடி சொன்னாரு மக்கா?
லூஸ் மோஷன்னா உடனே வர சொல்றாரு.
அப்ப வா மருமோளே, அவளை கூட்டிட்டு போவோம்.
அவ எங்க?
இங்கதானே நின்றா. அவளை காணோம் மருமோளே. குரல் மட்டும் கேக்கு. இங்க பாருங்க. அக்கா, என்னடி மேல போயிட்ட? என்ன தெரியலம்மா, உடம்பு கிராஸ் மாதிரி மெதுக்குது.
கேஸா?
பரவாயில்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உடனே கூட்டிட்டு போயிடுவோம்.
லட்சு, இறங்கு லட்சு, வா போவோம் ஹாஸ்பிட்டலுக்கு.
இறங்கலாம் முடியாது, பறந்தே தான் வர முடியும்.
அப்படியாவது வா.
அண்ணி, விட்டுறாதீங்க அண்ணி. நீங்க விட்டா நான் வானத்துல பறந்தே போயிடுவோம் போல, பாராசூட் போல.
விட மாட்டோமா.
அடி பாவி, விட்டுட்டியே.
ஆ, என்ன அடி?
சாரி அண்ணி.
பண்றதெல்லாம் பண்ணி போட்டு சாரி ஒரு கேடு.